மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்றுச் சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. முப்பது நாட்களில் முப்பது திராவிட தலைவர்களின் வரலாறுகள் சிறப்புரையை DMK ஐடிவிங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் ஒன்று முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணி ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் முன்னெடுக்கக்கூடிய இந்த திராவிட மாதம் முன்னெடுப்பு நிகழ்விலே பங்கு பெறுவதிலே நான் மிகுந்த மகிழ்வு அடைகின்றேன். இன்னும் சொல்லப்போனால் தகவல் தொழில்நுட்ப அணி என்கின்ற ஒரு அணி நம்முடைய இயக்கத்தில் துவங்கப்பட்ட போது அதன் முதல் துணை செயலாளர்களில் ஒருவனாக இருந்தவன் என்கின்ற அந்த பெருமையோடு இதை வாழ்த்துவதற்கு நான் பெரிதும் மகிழ்கின்றேன். திராவிட இயக்கம் என்பது ஒரு பெரும் கடல். அந்த கடலில் எந்தெந்த முத்துக்கள் எல்லாம் இருக்கின்றன என்பதனை முப்பது நாட்களும் எடுத்து சொல்கின்ற ஒரு வாய்ப்பாக தகவல் தொழில்நுட்ப அணி இந்த மாதத்தை பயன்படுத்துகின்றது. இன்றைக்கு நாம் வாழுகின்ற இந்த வாழ்வு, நாம் பெற்ற உரிமைகள், நாம் அனுபவிக்கின்ற வசதிகள், இதையெல்லாம் நமக்கு கிடைத்தது இந்த ஒரு நூற்றாண்டிற்குள் தான். இந்த ஒரு நூற்றாண்டிற்குள் என்று சொல்வதை விட இந்த கால் நூற்றாண்டிற்குள் தான். இந்த கால் நூற்றாண்டிற்குள் நாம் பெற்றதெல்லாம் ஒரு நூறு ஆண்டுகளாக நம்முடைய தாத்தாக்கள், பாட்டன்கள், பாட்டிகள் போராடி பெற்ற இந்த உரிமைகளையும் கடமைகளையும் நினைவு கூறுகின்ற ஒரு மாத மாதம் மாதமாக, வேர்களை விழுதுகள் நினைவு கூறுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதத்தை முன்னெடுத்துக்கின்ற தகவல் தொழில்நுட்ப அணிக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணியினுடைய செயலாளர் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் அயலக தமிழர்கள் நலனிலே எவ்வாறெல்லாம் செயல்படுகின்றது, அயலக தமிழர்களுக்கும் தாய் தமிழகத்திற்கும் எவ்வாறு பாலமாக இயங்குகிறது என்பதனை பற்றி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்களிடத்திலே உரையாட விரும்புகின்றேன். தமிழர்களுக்கும் அயல் தேசத்துக்குமான உறவு என்பது சங்ககாலம் தொட்டே நமக்கு இருக்கின்றது. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்கின்ற பொன்மொழி பிற மொழிகளிலோ அல்லது பிற சமூகத்தின் வாழ்விலோ இப்படி ஒரு பொன்மொழி இருக்குமா என்று நமக்கு தெரியாது. இந்த பொன்மொழிக்கான வயது சற்றேறக்குறைய ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான பொன்மொழி இது. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று. அப்படி என்றால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய முன்னோர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வந்ததன் தொடர்ச்சி தான் இந்த பொன்மொழி. கப்பல் கட்டுகின்ற தொழில்நுட்பத்தை நாம் தான் முதன் முதலில் பெற்றோம். பாய்மரப் படகுகளை மிக பெரிதாக்கி அதை ஒரு கப்பலாக, படகு என்கின்ற நிலைமையிலிருந்து கப்பல் என்கின்ற நிலைமைக்கு மாற்றக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை இந்த இந்திய துணைக்கண்டத்தில் நாம் தான் பெற்றிருந்தோம்.
கடல் கடந்து வென்ற வரலாறும் நமக்கு தான் ஒன்று. சோழர்கள் ஆட்சியில் ராஜேந்திர சோழன் தென்னிலங்கை தொடங்கி மலேசிய தீபகற்பம் தொடங்கி இந்தோனேசியாவின் வரை பாலி வரை சென்ற வரலாறெல்லாம் உண்டு. இன்றைய Tamil சமூகம் என்பது தொழில்நுட்பம் தொடங்கி பல்வேறு துறைகளில் பிரிந்திருந்தாலும் கூட பண்டைய Tamil சமூகம் என்பது ஒரு வணிக சமூகமாக தான் இருந்தது. ஆகையால் தான் கடல் கடந்து வணிகம் செய்த அந்த பெருமை நமக்கு இருந்தது. சோழ நாடு சோறுடைத்து என்று ஒரு பக்கம் இங்கும் விவசாய பொருட்கள், பாண்டிய நாட்டை பொறுத்தளவிலே யானை கட்டி போரடித்த அந்த வரலாறு, சேர நாட்டை பொறுத்தளவிலே கிராம்பு, ஏலம் என்று சொல்லக்கூடிய அந்த பொருட்கள், இது அத்தனையும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு கேந்திரமாக அன்றைய Tamilnadu ம் Tamil சமூகமும் இருந்தது. இப்படி உலகின் பல்வேறு பகுதிகளில் சங்ககாலம் தொட்டே இருந்த வரலாறு நமக்கு உண்டு. அதன் பிறகும் கூட வெள்ளையர்கள் வந்த பிறகு தோட்ட வேலைக்கும் பல்வேறு பணிகளுக்காக ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் இன்னும் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கும் தமிழர்கள் தொழிலாளர்களாக சென்று பணியமர்ந்த அந்த வரலாறும் உண்டு. அவர்களுடைய தலைமுறைகளெல்லாம் இன்றைக்கு மொரீசியஸ் ஆகட்டும், சுரினாம் ஆகட்டும், சவுத் ஆப்பிரிக்கா ஆகட்டும், இந்தோனேஷியா ஆகட்டும், இப்படி பல்வேறு நாடுகளிலே இன்னும் நாம் கேள்விப்படாத சில நாடுகளிலெல்லாம் கூட இன்றைக்கு தமிழர்கள் வசிக்கின்றார்கள். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கிட்டத்தட்ட தங்களுடைய தாய்மொழியை மறந்தவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். எந்த நாட்டிற்கு சென்றார்களோ அந்த நாட்டினுடைய மொழியை மட்டும் ஏற்றுக்கொண்டு அந்த நாட்டில் வாழ்ந்து வருகிறார்கள். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், அவர்கள் மொழியை மட்டும்தான் ஏற்றுக்கொண்டார்களே தவிர, குறிப்பாக இன்றைக்கு பாலியிலே இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு அவர்களுடைய அந்த லோக்கல் லாங்குவேஜ் பாலி மொழியை பேசுகின்றார்கள். ஆனால் கலாச்சார ரீதியாக இன்றைக்கும் தமிழர்களாகவே இருக்கின்றார்கள். அவர்களுடைய பண்டிகை தைப்பூசம், பூசம் என்பதுதான் அங்கே மிகப்பெரிய திருவிழா. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் பேசுகின்ற Tamil என்பது வழிபாட்டு தமிழாக, அதாவது எப்படி சமஸ்கிருதம் என்பது வழிபாட்டுக்குரிய மொழியாக இருக்கின்றதோ, எப்படி அரபி என்பது Tamil பேசும் தமிழை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்களிடத்திலே வழிபாட்டு மொழியாக இருக்கின்றதோ, அதே போல அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் உள்ளூர் மொழியை தாய்மொழியாக ஆக்கி கொண்டாலும் கூட தமிழில் சொல்லக்கூடிய அந்த திருமந்திரம் ஆக வழிபாட்டு மொழியாக Tamil இருக்கின்றது. இத்தகைய சூழலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணி அமைந்த பிறகு இப்படி உலகில் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த அடையாளத்தை கண்டுபிடித்து அங்கெல்லாம் வெளிநாடு வாழ் Tamil இந்தியர் சங்கம் என்கின்ற ஒரு அமைப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உருவாக்கி அதில் நிர்வாகிகள் எல்லாம் நியமித்தோம். நியமித்த பிறகு இன்றைக்கு எந்த நாட்டிலெல்லாம் Tamil என்பது மறக்கப்பட்ட மொழியாக, இன்றைய இளைய தலைமுறை மறந்து போன ஒரு மொழியாக இருக்கின்றதோ அந்த நாடுகளிலெல்லாம் நம்முடைய வெர்ச்சுவல் Tamil வெர்ச்சுவல் யூனிவர்சிட்டியின் மூலமாக, Tamil இணைய பல்கலைக்கழகத்தின் மூலமாக பாடங்கள் நடத்தப்பட்டு இன்றைக்கு நம்முடைய மொழியானது அந்த மக்களிடத்திலே மீட்டு கொடுக்கப்பட்டு இருக்கின்ற ஒரு மாபெரும் பணியை திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அந்த குழந்தைகளெல்லாம் மீண்டும் ஆர்வத்தோடு நம்முடைய மொழியை படிக்கின்றார்கள்.
இது ஏன் இந்த அளவுக்கு ஒரு மொழி முக்கியம் என்பதனை இந்த நேரத்தில் நான் உங்களிடத்திலே சொல்ல விரும்புகின்றேன். யூதர்கள் என்கின்ற ஒரு இனத்தை உங்களுக்கெல்லாம் தெரியும். ஐரோப்பிய கண்டத்தில் பல்வேறு நாடுகளில் அவர்கள் பரவி பிற்பாடு அந்தந்த நாடுகளின் மொழியை தங்களுடைய தாய்மொழியாக மாற்றிக்கொண்டவர்கள். தங்களுக்கென்று ஒரு நாடு இல்லாமல் அந்தந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த தாய்மொழியையும் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். பிற்பாடு ஹிட்லரால் பாதிக்கப்பட்ட போது தங்களுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்கின்ற சிந்தனை அவர்களுக்கு வந்தபோது அவர்கள் செய்த முதல் வேலை, உலகில் இருக்கின்ற அத்தனை யூதர்களும் தங்களுடைய தாய்மொழியை மீண்டும் கற்றுக்கொண்டார்கள். அதை ஒரு இயக்கமாகவே அவர்கள் முன்னெடுத்தார்கள். எங்கெல்லாம் ஒரு யூதர் இருக்கின்றாரோ அவர் கட்டாயமாக ஈப்ரு மொழியை கற்றுக்கொண்டு அந்த மொழியில் தான் பேச வேண்டும் என்கின்ற நிலைமையை ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள், அவர்கள் முடிவு செய்த ஐந்து ஆண்டுகளுக்குள் அதை அவர்கள் அடைந்தார்கள். மொழியை அவர்கள் பெற்ற பிறகு அவர்களுக்கென்று ஒரு நாடு அமைந்து விட்டது. அந்த நாடு சரியாக அமைந்ததா தப்பாக அமைந்ததா என்கின்ற அந்த அரசியலுக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் அவர்களுக்கு ஒரு நாடு அமைந்து விட்டது நிஜம். மொழியை மீட்ட பிறகு அவர்களுக்கு ஒரு நாடு அமைந்து விட்டது நிஜம். ஆக ஒரு மனிதன் தன்னுடைய தாய்மொழியை இழக்கின்ற போது எல்லாவற்றையும் இழந்து விடுவான். ஆக இன்றைக்கு ஆயிரம் ஆண்டுகளாக நாம் இழந்த பெருமையை மீட்கின்ற ஒரு வரமாக வந்த திராவிட இயக்கம், அந்த திராவிட இயக்கத்தின் நீட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு தலைவராக இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய மாண்புமிகு முதல்வராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர்களுடைய தொலைநோக்கு திட்டத்தால் இன்றைக்கு உலகின் பல்வேறு பகுதிகளில் சென்று சேர்ந்து தமிழை மறந்த தலைமுறைகள் மீண்டும் இன்றைக்கு மொழியை மீட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த மாபெரும் கலாச்சார புரட்சியை இன்றைக்கு திமுகவினுடைய அயலக அணி செய்து கொண்டிருக்கின்றது. உங்களில் பலருக்கும் கூட இந்த அனுபவம் இருக்கும். உங்களுக்கு தெரிந்தவர்களோ நண்பர்களோ உறவினர்களோ யாரோனும் ஒருவர் வெளிநாடுகளிலே வேலைக்கு சென்று இறந்து போயிருப்பார். அவர் உடலை பெறுவதற்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தி கடைசியிலே முடியாமல் அங்கேயே அடக்கம் செய்து விடுங்கள் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அந்த உடல் இங்கு வந்து சேர்வதற்கு பல்வேறு மாதங்கள் ஆகியிருக்கும். ஒரு சிறு நினைவூட்டலுக்காக சொல்கின்றேன். ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு படம் வந்தது. அந்த படத்தின் பெயர் கணவர் பெயர் ரணசிங்கம், கா பெயர் ரணசிங்கம் என்கின்ற அந்த படம். விஜய் சேதுபதி அவர்கள் நடித்த அந்த படம். அந்த படத்தினுடைய கதை என்னவென்றால், ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த மனிதர் துபாய் போன்ற நாடுக்கு வேலைக்கு சென்று விடுகிறார். அங்கே அவர் இறந்து விடுகிறார். அவருடைய மனைவி, சாதாரண குடும்பத்தை சேர்ந்த அவருடைய மனைவி, தன்னுடைய கணவருடைய உடலை பார்ப்பதற்காக எவ்வளவு நெடிய போராட்டங்களை நடத்தி அந்த உடலை வர வைக்கின்றார் என்பதுதான் அந்த படத்தினுடைய கதையாக இருந்தது. நான் பெருமையோடு சொல்வேன், இந்த படம் வந்து மூன்று நான்கு ஆண்டுகள் தான். அந்த கதையை தற்போது Tamilnadu டில் படமாக எடுக்க முடியாது. காரணம், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணி அமைந்த பிறகு இன்றைக்கெல்லாம் குறைந்தபட்சம் ஏழு நாள், ஒரு வாரம், அதிகபட்சம் பத்து நாட்களில் ஒரு உடலை இங்கு எடுத்து வந்து விடுகிறோம். யாரேனும் இறந்து விட்டார்கள் என்கின்ற ஒரு தகவல் எங்களை வந்து அடைந்தால் உலகில் எந்த நாட்டில் இருந்தாலும் கூட, கடந்த வாரம் கூட ருமேனியா என்கின்ற ஒரு நாட்டிலிருந்து செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலூர் என்கின்ற ஊரை சேர்ந்த ஒருவர், அந்த சகோதரர் அங்கே மரணித்த போது அவர்கள் குடும்பம் தொடர்பு கொண்டது. ஒரே வாரத்திலே அவர்களுடைய வாசல், இல்லத்தினுடைய வாசல் வருகின்ற வரையில் அதை நாங்கள் செய்து தருகின்றோம். இந்த ஒரு மாபெரும் பணியையும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணி செய்து கொண்டிருக்கின்றது. இவையெல்லாம் எப்படி சாத்தியமானது என்று சொன்னால், இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டிலும் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய தோழர்களோடு நம்முடைய தோழர்களோடு தொடர்பு கொண்டு, அதே போல இங்கு நம்முடைய அரசாங்கத்தில் செய்யக்கூடிய அந்த ஃபார்மாலிட்டி, அந்த விஷயங்களை இங்கு இருக்கக்கூடிய அயலக அணி செய்கிறது. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய அயலக அணி தோழர்கள் அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தில் செய்யக்கூடிய அந்த ஃபார்மாலிட்டி அதை செய்து முடிக்கின்றார்கள். முடித்து ஒரு வாரத்தில் பத்து நாளில் இது சாத்தியமாகின்றது. இந்த வலைப்பின்னலை, இந்த நெட்வொர்க்கை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஏற்படுத்தி இருக்கின்றது. உலகத் தமிழர்கள் இடையேயான ஒரு பிணைப்பை, இந்த வலைப்பின்னலை, இந்த தொடர்பை, தகவல் தொடர்பை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணிதான் மாண்புமிகு தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலோடு சாதித்து இருக்கின்றது என்பதனை இந்த நேரத்தில் நான் மிகுந்த பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இது மாத்திரமல்ல, இங்கிருந்து வேலைக்கு சென்று ஏதோ சில காரணங்களாக அங்கே சிறைப்பட்டவர்கள், அதிகப்படியான நாள் விசா காலம் முடிந்து அதிகப்படியாக தங்கின காரணத்தினாலோ அல்லது வெவ்வேறு காரணங்களினாலோ அங்கே சிறைப்பட்டவர்கள், வசதியின்மையின் காரணமாக அங்கே ஒரு வழக்கறிஞர் வைத்து வாதாட முடியாமல் விடுதலை பெற்று வர முடியாமல் தவித்தவர்கள் நூற்றுக்கணக்கான பேருக்கு அவர்களுக்கான சட்ட உதவியை அளித்து அவர்களை தாயகம் திரும்பி வந்த அந்த மகத்தான பணியையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணி சாதித்து இருக்கின்றது. இதற்கெல்லாம் மகுடம் வைத்தால் போல ஒரு நிகழ்ச்சி, அதையும் நான் சொல்ல விரும்புகின்றேன். ரஷ்ய உக்ரைன் போர் சூழல் ஏற்பட்டது. அப்போது தமிழகத்திலிருந்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அங்கே படிப்பதற்காக, மருத்துவம் படிப்பதற்காகவும் பொறியியல் படிப்பதற்கு ஒரு சில மாணவர்களும் அங்கே சென்றிருந்தவர்கள் சிக்கிக் கொண்டிருந்தார்கள். இந்திய அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை எல்லாம் மீட்டு வருகின்றோம் என்று சொல்லிவிட்டது. வருகின்றவர்களின் பட்டியலில் பார்த்தால் தமிழக மாணவர்கள் இல்லை. முதல் மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் பார்க்கின்றோம், வடநாட்டை சேர்ந்த மாணவர்கள் தான் வருகின்றார்களே தவிர தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் வராத சூழல் அமைந்தது. அப்போது உடனடியாக நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒரு குழுவை அமைத்தார். அண்ணன் திருச்சி சிவா, நான், நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கலாநிதி அண்ணன் அவர்கள் உள்ளிட்ட அந்த குழுவை அமைத்து உடனடியாக Tamil மாணவர்களும் வர வேண்டும் என்கின்ற அந்த உத்தரவையும் எங்களுக்கு இட்டார்கள். பிறகு நாங்கள் டெல்லியிலே அண்ணன் சிவா அவர்கள் தலைமையிலே அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து நாங்களே நேரடியாக உக்ரைன் பார்டருக்கு சென்று எங்கள் மாணவர்களை அங்கிருந்து கொண்டு வருகின்ற வேலையை நாங்கள் செய்கின்றோம் என்று சொன்னோம். பிறகுதான் ஒன்றிய அரசாங்கம் விழித்து கொண்டது.
விழித்து கொண்ட பிறகு நாங்கள் அங்கேயே தங்கிவிட்டோம். ஒரு நாள் காலையில் கிளம்பி அமைச்சரின் அலுவலகத்திற்கு சென்றால் இரவு வரை அங்கேயே இருந்து விடுவோம். அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், தூதரக அதிகாரிகள் இவர்களோடு தொடர்பு கொண்டு, பெற்றோர்களோடு தொடர்பு கொண்டு, அங்கிருந்த மாணவர்கள் மத்தியிலே ஒரு Whatsup குழுமத்தையும் ஏற்படுத்தி யாரெல்லாம் எந்த பகுதியில் இருக்கிறார்கள், எப்படி அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வந்து சேர வேண்டும், வந்த இடத்திலிருந்து விமானம் வரக்கூடிய இடத்திற்கு பேருந்து ஏற்பாடுகள் தமிழக அரசால் செய்யப்பட்டது. தமிழக அரசின் செலவிலே அந்த நாட்டிலே பேருந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அவர்கள் விமான நிலையம் வர வைக்கப்பட்டு அடுத்த நாளிலிருந்து சரியாக அடுத்த, இன்னும் சொல்லப்போனால் சரியாக அடுத்த ஆறு நாட்களுக்குள் அத்தனை Tamil மாணவர்களும் அங்கிருந்து அழைத்து வரப்பட்டு தமிழகத்தில் அவர்கள் பெற்றோரிடத்திலே ஒப்படைக்கப்பட்டார்கள். இந்த பணியையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணி தலைவரின் கட்டளைக்கு ஏற்ப சாதித்து காட்டியது என்கின்ற அந்த மகிழ்வான செய்தியையும் இந்த நேரத்திலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைந்த இந்த அரசு ஒட்டுமொத்த Tamil சமூகத்தின் நலன் மாத்திரமல்ல, அயல்நாட்டில் வசிக்கின்ற ஒட்டுமொத்த Tamil சமூகத்தின் நலன் மாத்திரமல்ல, ஒரு தனிநபரினுடைய நலனிலும் எந்த அளவுக்கு அக்கறை செலுத்துகிறது என்பதற்கு உதாரணமாக ஓரிரு நிகழ்ச்சிகளையும் சொல்ல நான் விரும்புகின்றேன். காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு பாலாஜி என்பவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரான அவர் அமெரிக்காவிலே வசித்து வந்தார். அவருடைய இரண்டு வயது மகள் கடுமையான இருதய கோளாறின் காரணமாகவும் சுவாச பிரச்சனையிலே இருந்த கோளாறின் காரணமாகவும் அந்த சிறு குழந்தைக்கு அவர் அங்கே வைத்தியம் செய்கின்றார். பொருட்செலவாகின்றது. அவருடைய கையிருப்பு சேமிப்பு அத்தனையும் அவரால் செலவழித்து முடிந்தும் அந்த குழந்தைக்கு முழுவதும் சரி செய்ய முடியாத ஒரு சூழல். இந்த நிலையில் தாயகம் திரும்பி தன்னுடைய குழந்தைக்கு மருத்துவம் பார்க்கலாம் என்று முடிவெடுத்து அந்த குழந்தையை அழைத்து கொண்டு இந்தியாவிற்கு வரும் வழியில் சரியாக துருக்கிக்கு மேலே நடுவானிலே அந்த குழந்தையினுடைய உயிருக்கு மீண்டும் ஆபத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. உடனடியாக விமானி இஸ்தான்புல் நகரத்திலே அந்த விமானத்தை இறக்கி விடுகின்றார். அந்த குழந்தை அங்கே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு விடுகின்றது. அந்த குழந்தையினுடைய தந்தை திரு மனோஜ் நமது மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கு Twitter இலே ஒரு செய்தி போடுகிறார். இந்த மாதிரி என்னுடைய குழந்தை இஸ்தான்புல் நகரில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, என்னிடத்திலே பணம் இல்லை, அத்தனையும் நான் செலவு செய்து விட்டேன், தமிழகத்திற்கு வந்து ஏதோ என்னுடைய உறவினர்களிடையே ஏதோ கடன் பெற்றோ, தமிழகத்திற்கு வந்து என்னுடைய உறவினர்கள் இடத்திலேயோ அல்லது நண்பர்கள் இடத்திலேயோ உதவிகள் பெற்று மருத்துவத்தை தொடரலாம் என்கின்ற என்று இருந்த அந்த துயரமான நேரத்தில் நாங்கள் இங்கு ஒரு இக்கட்டில் சிக்கியிருக்கின்றோம் என்கின்ற செய்தியை அவருக்கு அனுப்பியிருந்தார். மாண்புமிகு Tamilnadu இனுடைய துணை துணை முதலமைச்சர் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு இப்படி ஒருத்தர் ஒரு தகவல் அனுப்பியிருக்கிறார், என்னவென்று பாருங்கள் என்று சொன்னார். பிறகு நாங்கள் அவரை தொடர்பு கொண்டோம். அங்கிருக்கின்ற தமிழர்கள் மூலமாக அவருக்கு அவர்களை நேரே சென்று பார்க்க வைத்து அவருக்கு முதலில் தன்னம்பிக்கை அளித்தோம். இங்கு நாம் தனியாக இல்லை, நமக்கு ஆட்கள் இருக்கின்றார்கள் என்கின்ற நம்பிக்கையை அவருக்கு ஊட்டினோம். பிற்பாடு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று தமிழக அரசின் சார்பிலே பத்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அங்கு மருத்துவ கட்டணம் கட்டி அந்த குழந்தையை அந்த ஏர் ஆம்புலன்ஸ் வசதிகளோடு சென்னைக்கு அழைத்து வருகின்ற அந்த பணியையும் செய்து முடித்தோம். அதே போல கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று மயிலாடுதுறை மாவட்டம் நீடூரை சேர்ந்த முபாரக் என்பவர் வேலை தேடி தாய்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய பேங்காக் நகருக்கு செல்கின்றார். சரியாக ஒரு பதினெட்டு நாளிலே, அதாவது ஜூன் மாதம் பதினாலாம் தேதி அவர் சாலையில் சென்றபோது ஒரு கனரக வாகனம் மோதியதில் தலையில் பலத்த காயம் அடைந்து சுயநினைவு அற்றவராக அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகின்றார். அங்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்தும் கூட அவருக்கு சுயநினைவு சரியாக திரும்பவில்லை. அந்த சூழ்நிலையில் அவர் தாய்நாட்டிற்கு வரவேண்டிய சூழல். வெறும் பதினெட்டு நாட்கள் தான் அவர் அங்கு சென்று ஆகியிருந்தது. அங்கும் தொடர்ந்து மருத்துவத்திற்காக செலவு செய்ய முடியாத சூழல். அவரது குடும்பத்தினர் திமுக அயலக அணியை தொடர்பு கொண்டு இந்த தகவலை வருத்தத்தோடு தெரிவித்தார்கள். இதையும் நமது Tamilnadu டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு திமுக அயலக அணி கொண்டு சென்றது. கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் ரூபாய் அதற்கென ஒதுக்கி அவரை அதே போல் அங்கிருந்து ஏர் ஆம்புலன்ஸிலே ஷிஃப்ட் செய்து இங்கு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலே அவர் அனுமதிக்கப்பட்டு இன்றைக்கு நலமோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த தகவலையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற எத்தனையோ உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். Tamil சமூகத்திற்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு தனிநபர் மீதும் இந்த இயக்கமும் இதனுடைய தலைவர் அவர்களும் எக்க எவ்வளவு அக்கறை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலனிலும் வளர்ச்சியிலும் எத்தனை தூரம் தங்களுடைய கவனத்தை வைத்திருக்கிறார்கள் என்பதற்காக இந்த செய்திகளை எல்லாம் நான் சொல்ல விரும்புகின்றேன். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பனிரெண்டு அன்று அயலக தமிழர் நாள் என்று அந்த நாளை அறிவித்தார்கள். அந்த நாளிலே நம்முடைய Tamilnadu அரசின் சார்பாக ஜனவரி பதினொன்று பனிரெண்டு ஆகிய இரண்டு நாட்கள் ஒரு மாபெரும் திருவிழாவாக நம்முடைய சென்னையிலே அயலக தமிழர் தினம் நடைபெறுகின்றது. கடந்த நான்கு ஆண்டுகளாக இது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. உலகின் ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கின்றார்களோ அந்த நாட்டில் இருந்தெல்லாம் தமிழக தம் அந்த நாட்டில் இருந்தெல்லாம் தமிழர்கள் தமிழக அரசின் சார்பில் தமிழக அரசின் செலவில் அவர்கள் இங்கே வரவழைக்கப்பட்டு அந்த நிகழ்ச்சியிலே அவர்களை பங்கேற்க வைத்து, அதே போல அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளுக்கு வேர்களை தேடி என்கின்ற ஒரு திட்டத்தையும் துவங்கி அங்கே இருக்கக்கூடிய அந்த டீனேஜர் இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களையும் இங்கே வர வைத்து, இதுதான் உங்கள் தாய் பூமி, இப்படித்தான் இருக்கின்றது உங்களுடைய மூதாதையருடைய நாடு, இதுதான் அவர்கள் வாழ்ந்த பகுதி, இவர்கள் தான் உங்களுடைய உறவினர்கள், இவர்கள் நான் உறவினர்கள் என்று சொல்வது அவர்கள் சாதிக்காரர்கள் அல்ல, நம் அனைவரையும் இவர்கள் தான் உங்களுடைய உறவினர்கள், உங்களுக்கு ஒன்று என்றால் இங்கு அவர்கள் இருக்கின்றார்கள், உங்களுக்காக அவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். எங்கோ தொலைதூரத்தில் ஒரு மைனாரிட்டி சமூகம் சமூகமாக மிகச்சிறிய எண்ணிக்கையில் நாம் தனித்து இருக்கின்றோமே என்று ஒருபோதும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். கோடிக்கணக்கான உறவினர்கள் இங்கே உங்களுக்காக இருக்கின்றார்கள் என்று காட்டுவதற்காக அவர்களை வர வைத்து இங்கே இருக்கக்கூடிய தஞ்சை பெரிய கோவிலாகட்டும், மாமல்லபுரம் சிற்பமாகட்டும், அதே போல எவ்வாறு ஒற்றுமையோடு நாம் இங்கே தமிழர்களாக மட்டுமே வாழ்கின்றோம் என்பதனை காட்டுவதற்காக நாகூர் ஆகட்டும், வேளாங்கண்ணி ஆகட்டும், குற்றாலம் ஆகட்டும், கொடைக்கானல் ஆகட்டும், சுற்றுலா பகுதிகளாகட்டும், அதே போல கீழடி ஆகட்டும், நம்முடைய வரலாற்றை தெரிந்து கொள்ளக்கூடிய கீழடி ஆகட்டும், இப்படி பல்வேறு பகுதிகளுக்கு அவர்களை அழைத்து சென்று அந்த இளம் Tamil சொந்தங்களை எல்லாம் அழைத்து சென்று அவர்களையும் இந்த அயலக தமிழர் தினத்திலே பங்கேற்க வைத்து உங்களுக்கெல்லாம் நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை தருகின்ற அந்த விழாவாக இன்றைக்கு அந்த விழாவினை நம்முடைய Tamilnadu அரசு நடத்தி கொண்டிருக்கின்றது. இப்படி கலாச்சார திருவிழாவாகவும் அயலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நம்பிக்கை தருகின்ற விழாவாகவும் மாத்திரமல்லாமல் இந்த விழாவின் மூலமாக அங்கே வளம் பெற்று இருக்கக்கூடிய தமிழர்கள் தங்களுடைய முதலீட்டை தாய் தமிழகத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று சொன்னார்கள் அல்லவா, திரைகடல் ஓடி திரவியத்தை அங்கே வைத்துக்கொள் என்று சொல்லவில்லை, திரைகடல் ஓடி திரவியம் தேடி அதை நாம் இங்கே கொண்டு வருகின்ற பணிதான் நம்முடைய பணி. அப்படி இன்றைக்கு ஒன் ட்ரில்லியன் டாலர் என்கின்ற கனவோடு சென்று கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு Tamilnadu அரசு அந்த கனவிற்கு உறுதுணையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணி, அயலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அவர்கள் தங்கள் முதலீட்டை இங்கே கொண்டு வருவதற்கும் இங்கு இருக்கக்கூடிய Tamil சொந்தங்கள் எல்லாம் அதனால் வேலைவாய்ப்பை பெறுவதற்கும் நாம் பொருளாதார ரீதியாக முன்னேறி நிற்பதற்குமான அந்த பணியையும் செய்து கொண்டிருக்கின்றோம். தலைவர் கலைஞர் அடிக்கடி சொல்லுவார், நம்ம எல்லாம் கடல் பிரித்தாலும் மொழி இணைக்கும் என்று அடிக்கடி சொல்லுவார். அதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து சொல்கின்றேன். கடல் பிரித்திருந்தாலும் கூட மொழியானது நம்ம எல்லாம் தமிழர்களாக இணைத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இணைப்பதற்கான பாலமாக இன்றைக்கு நம்முடைய முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார்கள். நாம் இனத்தால் திராவிடர்களாகவும் மதத்தால் இந்துக்களாகவோ கிறிஸ்துவர்களாகவோ முஸ்லீமாகவோ இருந்தாலும் கூட மொழியால் தமிழர்கள், மொழியால் தமிழர்கள், தமிழ்நாடே தாய்நாடு, தமிழால் ஒன்றுபடுவோம், தமிழால் வெல்லுவோம் என்கின்ற அந்த உணர்வை தரு தருகின்ற இந்த திராவிட மாதத்தை நினைவு கூர்ந்த திமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப அணிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.